என்னம்மா பண்ண போகிறீங்க?
அத்திப்பழம் பணியாரம் பண்ண போகிறேம்மா.
ஆ சொல்லுங்கள்.
பச்சரிசி ஒரு ஆளாக்கு, புழுங்கரிசி அரை ஆளாக்கு, உளுந்தம்பருப்பு அரை ஆளாக்கு, மூணையும் ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கிறணும்.
எவ்
திராட்சை பழத்தை அரைச்சி சாறு எடுத்து ஊற்றிக்கிறோம்.
அந்த இதை எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்? பச்சரிசி இதெல்லாம்.
ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் ஊறலாம்.
ஆ கொஞ்சம் அதிகமான நேரம் கூட ஊற வைக்கலாம்ல?
ஊறலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
சரி, இப்போ அதை பார்க்கலாம்.
ஆ பச்சரிசி ஒரு ஆளாக்கு, உளுந்தம் புழுங்கரிசி அரை ஆளாக்கு, உளுந்தம்பருப்பு அரை ஆளாக்கு, மூணையும் ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கிறணும் அத்திப்பழம் பணியாரத்துக்கு.
ம்
இதை ஊற வைக்கிற டயத்தையும் ஊற வைக்கிறது தான் நான் இப்போ சொல்கிறேன்.
இப்போ மாவு அரைச்சாச்சு.
மாவு அரைச்சாச்சுமா.
பாத்திரத்தில் இப்போ மாற்றி எடுத்து வச்சாச்சு. ம்
இப்போ பாத்திரத்தில் மாற்றியாச்சுமா மிக்சியிலேருந்து.
ம்
நான் அடுத்து என்னென்ன போடணுங்கிறத நான் காமிக்கிறேன். போட்டு ஊற்றுறத சொல்கிறேன்.
ஓ சரி, சொல்லுங்கள். இப்போ
மிக்சியில் அரைச்சி வடிகட்டி இதில் ஊற்றணும். மாவில்
இப்போ இது எவ்வளோ கிரேப்ஸ் எவ்வளோ, எத்தனை கிராம்?
ஒரு நூறு கிராம் இருக்கும். நூறு நூ நூறு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப போட்டோம்னா புளிப்பாகும்ல. ம் ம் இப்போ திராட்சை அரைச்சாச்சுமா. இப்போ அதை வடிகட்டணும்.
இப்போ ஜூஸ் எடுத்தாச்சு.
ஆ சிரப்பு எடுத்தாச்சுமா.
ம்
திராட்சை ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ இதில் மாவு ஊற்றுவேன். இதில் புளிப்புத்தன்மை இருக்கனால தான் இது உடனே அரைச்சி ஊற்றுறோம்.
பொதுவாக வந்து பணியாரம் மாவு வந்து புளிக்க வச்சு தானே ஊற்றுவோம்.
ஆமாம் ஆமாம்.
பார்த்து ஊற்றுங்க. ஆ கரெக்டாக இருக்கான்னு பாரு.
ம்
நிறையா ஊற்றிட்டிங்களா? கம்மியாக?
இல்லை இல்லை சரியாக இருக்கு.
ம்
இது கொஞ்சம் அந்த இதெல்லாம் பழமெல்லாம் எடுத்துகிட்டு வா, போட்டுக்கோ.
ம் அவ்வளோதானா?
இதில் போட்டுக்கோ. ஆமாம், அவ்வளோதான். கொஞ்சோண்டு உப்பு, அந்த பழம்.
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்கள்.
மாவு அரைச்சாச்சு. மாவு அரைச்சி அந்த இது ஜூஸ் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து முந்திரி பருப்பு, அத்திப்பழம், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் உப்பு.
நாட்டு சக்கரை.
சும்மா ஒரு பிஞ்சு அந்த சர்க்கரை போடுறதுனால கொஞ்சம் ஒரு பிஞ்சு தான் போடணும். இந்த சர்க்கரை இதுக்கு கொஞ்சம் எடுக்கும்.
இந்த சர்க்கரை போடுறேன்.
ம். சர்க்கரை எவ்வளோ?
ஒரு ஐம்பது கிராம், ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்குமா.
நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி போ.
ஆமாம், அந்த மாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம நூறு நூறு தானே போட்டிருக்கோம்.
ஆ.
அத்தி பழம் சும்மா ஒரு ரெண்டுமா ரெண்டு ரவுண்டு பிச்சு போட்டுக்கலாம், அவ்வளோதான்.
ம்.
முந்திரி பருப்பு கொஞ்சம், அவ்வளோதான். இந்த பாருங்க, அத்திப்பழம் அங்கே அங்கே ஒன்று இருக்குது பாருங்க. நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
இன்னும் பணியார சட்டியில் ஊற்றணும்.
ஆமாம்,
ஆ சொல்லுங்கம்மா.
இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றணுமா?
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும் நெய்.
நான்ஸ்டிக்கில் ஊற்றணும். என்ன
ஆமாம், நான்ஸ்டிக்கில்.
சாதா கல்லில் ஊற்றலாம், நல்லா வந்ததுன்னா ஊற்றிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு பழக்கப்பட்ட பணி,
இப்போ எல்லாம் ஆமாம், இப்போ எல்லாமே தானே ஊற்றுறாங்க. அதனால் நானும் அதவே ஃபாலோ பண்ணுறேன். எங்கள் வீட்டில் இரும்பு சட்டியெல்லாம் இருக்குது, முந்தி இரும்பில் தான் ஊற்றுவோம்.
அதாவது பழக்கப்பட்ட பணியார சட்டியாக இருக்கணும்,
ஆமாம்
இரும்பு.
ஆமாம்.
ஆ இப்போ பணியாரம் ஊற்றுங்க.
ஆ, சட்டி காயலையோ?
சத்தமே கேட்கல. இப்போ ஊற்றுங்க.
இப்போ பணியாரம் ஊற்றுறோமா?
ம். ஒன்றா போடணும். என்னம்மா?
ஆமாம்.
முந்திரி பருப்பு,
முந்திரி பருப்பு, திராட்சை பழம், அத்தி பழம்.
அத்தி அத்திப்பழம், திராட்சை ஒவ்வொன்றும் வைக்கணும் நடுவில்.
ஆ ஆமாம்
இப்போ போட்டிங்களா எல்லாத்துலேயும்?
ஆமாம், போட்டாச்சு.
திருப்பணுமா?
ம், சிம்மில் வச்சுருந்தோம்.
சிம்மில் தான் இருக்குது.
அதான் எடுக்கணும். நம்ம வீட்டிலையே பணியாரம் கொஞ்சம் பொறுமையாக தான் எடுக்கணும்.
சூப்பராக திரும்பிச்சே.
அதெல்லாம் திரும்பிடுமா, அது ஏன் திரும்பாது? நம்ம ஏன் பச்சரிசி வெல்லம் எப்பவும் சுடுறது தான். ஆனால் இது வித்தியாசமாக அத்திப்பழம்.
அதான் புளிக்க வைக்காமல் உடனடி உடனடி பணியாரம்.
ஆமாம், உடனே உடனடி பணியாரம்.
எல்லாமே உங்களோடது உடனடி தானே?
ஆமாம்.
இது எடுத்துக்கிட்டு அத்திப்பழ பணியாரம் ரெடி ஆயிடுச்சு.
லட்சுமி சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.